ஒரு யூடியூபரான என்ன அரசியல் வெங்காயத்தை நியாயமான முறையில விமர்சனம் வைக்கிற நம்மள வீடு தேடி ஐம்பது குண்டர்களை அனுப்பிச்சு நம்மளை மிரட்ட உங்களால செயல்பட முடியுது பாட்டாளி மக்கள் கட்சியால. அதே ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களால ஒரு யூடியூபரை எதிர்த்து காவல்துறையிடம் க புகார் அளிக்க ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் போய் அங்க நெருக்கடி கொடுத்து புகார் கொடுக்குறீங்க. நீங்க எங்கேயாவது எப்பவாவது கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் விற்கிறவனையோ காய்ச்சறவனையோ கள்ளச்சந்தையில மது விற்கிறவனும் வீட்டுக்கோ நீங்க போய் ஐம்பது பேர் நூறு பேர் நின்றுருக்கீங்களா? காலமெல்லாம் அந்த பூரண மதுவிலக்குங்கிற வார்த்தையை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படிங்குது. ஆனா விடுதலை கூட்டணியிலே இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி உடனடியாக களமாடி இருபத்தி நாலாம் தேதி ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கும். நீங்க காலம் கடந்தும் இந்த முதல்வன் படத்தை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை பார்க்கறத நிறுத்திருக்கீங்க. ஆட்சியில் இருக்கிறவங்க கிட்ட போயிட்டு ஒரு மாசம் கொடுங்க, ஒரு வாரம் கொடுங்க, ஒரு வருஷம் கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. ArasiyalVengayam பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம கள்ளக்குறிச்சி சம்பவம் குறித்து ஏற்கனவே பேசியிருந்தோம். இப்போ கள்ளக்குறிச்சி அந்த விசச்சாராயத்திலோட இப்போ நிலைமை என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஐம்பது பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. மேலும் சிலர் வந்து கவலைக்கிடமா இருக்கிறதா சொல்லப்படுது. சிகிச்சை பெற்றுட்டு இருக்கிற அனைவரும் பூரண குணமடைஞ்சு விரைவில் வீடு திரும்பணும் அப்படிங்கிறதா நம்மளோட விருப்பமாகவும் இருக்கு. மரணம் அடைஞ்ச அத்தனை பேருக்கும் ArasiyalVengayam சார்பாக நம்மளோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ அங்க சம்பவ இடத்துல பாதிக்கப்பட்ட மக்களை தமிழ்நாட்டில் ஆல்மோஸ்ட் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் போய் நேரில் சந்திச்சு ஆறுதல் தெரிவிச்சுட்டு வராங்க. அது போல டாக்டர் அன்புமணி ராமதாசும் இன்னைக்கு நேரில் போய் சந்திச்சுட்டு மக்களுக்கு ஆறுதல் தெரிவிச்சுட்டு வெளியே வந்து பத்திரிகையாளர்களை சந்திச்சார். பத்திரிகையாளர்களை சந்திச்ச டாக்டர் anbumani ramadoss ஒரு நீண்ட பத்திரிகையாளர் சந்திப்பாவே அது இருந்துச்சு. அதுல திமுகவை ஆளும் திமுக அரசாங்கத்தை மிக கடுமையான காட்டமான விமர்சனங்களை வச்சாரு. காவல்துறைக்கு தெரியாம ஒரு துளி சாராயம் கூட இருக்க முடியாது, கண்டிப்பா காவல்துறை இதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்கணும். அது மட்டும் இல்லாம திமுக மீதும் திமுகவோட லோக்கல் அரசியல்வாதிகள் மீதும் காவல்துறை மீதும் மிக கடுமையான விமர்சனங்களை, காத்திரமான விமர்சனங்களை முன் வச்சாரு மருத்துவர் anbumani ramadoss. இதுல பெரும்பாலும் நமக்கு மாற்று கருத்து இல்லை. யார் தவறு செஞ்சிருந்தாலும், மக்களுக்கு எதிரான சமூக விரோத நடவடிக்கைகள்ல யார் ஈடுபட்டிருந்தாலும் அவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இதுல மாற்று கருத்து இல்லை. anbumani ramadoss கிட்ட நாம சில கேள்விகளை முன் வச்சு பேசணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அதே கேள்விகளை முன் வச்சு அங்கேயே ஒரு ஊடகவியலாளர் வந்து டாக்டர் anbumani ramadoss கிட்ட கேள்வியை முன் வச்சார். என்ன கேள்வி கேட்டார் அப்படின்னா, அந்த கேள்வியை கூட நான் போடுறேன், நீங்க பாருங்க, நம்ம தொடர்ந்து பேசுவோம்.
அந்த வட மாவட்டத்தில் பெரிய அளவில் ஒர்க் பண்றது பாமக தான். இந்த பெல்ட்ல பாமகவுடைய ஒர்க்கு இந்த கள்ளச்சாராயத்துக்கு எதிராக கடுமையான தீவிரமான ஒரு வேலையை செஞ்சிருந்தா இந்த அளவுக்கு இல்லாமல் ஓரளவுக்கு தடுக்க முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஒரு அரசியல் கட்சியா ஆளும் கட்சி செய்யணும், அரசு செய்யணும், ஓகே.
எ- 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 எங்க அதான் அதான் தம்பி, எ- தம்பி, எங்க கிட்ட ஆட்சி ஒரு ஒரு மாசம் இருந்தா போதும், அதிகமா வேண்டாம்.
ஒரு அரசியல் கட்சியா நீங்க ஒர்க் பண்ண தவறிட்டீங்க அப்படின்னு தான் இருக்காங்க. இல்ல இல்ல அரசியல் கட்சியா கேக்குறேன்.
இல்ல இல்ல சொல்றேன் நான், எங்க கிட்ட ஆட்சி வந்து ஒரு மாதம் இருந்ததுன்னா என்டையர் தமிழ்நாடு நாங்க கிளீன் அப் பண்ணுவோம். அது இல்லாமலேயே நாங்க எவ்வளவு கிளீன் அப் பண்ணிருக்கிறோம்.
இல்ல அரசு செய்ய தக தவறுக்கு தவிர்க்கிறது இல்ல தவறுது.
அது நாங்க எங்க எ- எங்களால என்னென்ன முடியுமோ நீ- நிச்சயமா நாங்க எத்தனையோ போராட்டங்கள், அதாவது இதை எதிர்த்து அதிக போராட்டம் செய்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி, அது யாராலும் மறுக்க முடியாது.
அரசியல் கட்சியா நீங்க செய்யறதுக்கு என்ன
என்ன கேள்வி கேட்டார் அந்த ஊடகவியலாளர்னா, ஆளுங்கட்சி நடவடிக்கை எடுக்கணும், ஏற்கனவே ஆண்ட கட்சியா இருந்தாலும் சரி, இப்ப ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, இது மாதிரியான சமூக விரோத குற்றங்களுக்கு கடுமையான நடவடிக்கை எடுத்துக்கணும், செயல்படணும், நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா ஒரு அரசியல் கட்சியா நீங்க செயல்படாம விட்டுட்டீங்களோ அப்படிங்கிற கேள்வியும் இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை முன் வச்சாரு அந்த ஊடகவியலாளர். ரொம்ப சரியான நியாயமான கேள்வி. ஏன்னா கண்டிப்பா பாட்டாளி மக்கள் கட்சி வெறும் வெற்று முழக்கமா தான் இந்த மதுவிலக்கு அப்படிங்கிறத பேசிக்கிட்டே இருக்கு. ஏன்னா ஒரு அரசியல் கட்சியா அவங்க செயல்பட்டு இருந்தாலே இது போன்ற விஷயங்களை பெரும்பாலும் தவிர்த்திருக்கலாம். ஏம்பா நீ ஒரு அரசாங்கத்தை குற்றஞ்சாட்டுறதை விட்டுட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை சொல்றியே அப்படின்னா அதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. அரசு செயல்படணும், கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியோட பூரண மதுவிலக்கு, மதுவுக்கு எதிரான குரல் அப்படிங்கிறது வெறும் வெற்று முழக்கம் தான் அப்படிங்கிறத தான் நம்ம சொல்ல வரோம். தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டங்களையும் பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், கிளை செயலாளர் அப்படி இப்படின்னு எல்லா பொறுப்பாளர்களும் இருக்காங்க. எந்த மாவட்டத்திலேயாவது பா மா பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த மாவட்ட நிர்வாகிகள் இல்லை மற்ற நிர்வாகிகள் எங்கேயாச்சு கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களுக்கோ, கள்ளச்சாராயம் விற்பனை பண்றவங்களுக்கோ, இல்லை அரசு மதுபான கடையிலிருந்து வாங்கிட்டு போய் கள்ளச்சந்தையில சந்து கடையில விற்கிறவங்களுக்கோ எங்கேயாவது பாட்டாளி மக்கள் கட்சி எந்த நெருக்கடியாவது கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது நீங்க செய்தியை பார்த்துருக்கீங்களா? ஏதாவது ஒரு போராட்டம் பண்ணியிருக்கு கள்ளச்சந்தையில கள்ளச்சாராயம் விற்கிறவங்களை எதிர்த்து அப்படின்னு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு செய்தி வந்து நீங்க பார்த்துருக்கீங்களா? மதுவிலக்கு மதுவிலக்கு அப்படின்னு சொல்லிட்டோ இல்ல அரசாங்கத்தை எதிர்த்தோ முழக்கங்கள் இட்டுட்டு போயிடலாம். ஆனா உண்மையான மக்கள் அக்கறை இருந்தா நீங்க எத்தனை பேர் இந்த மாதிரி விற்கிறவங்களை வீடியோ எடுத்து காவல்துறைக்கு கொடுத்துருக்கீங்க? வீடியோ எடுத்து போட்டு அரசாங்கத்தை முதலமைச்சரை டேக் பண்ணி அரசுக்கு நெருக்கடி கொடுத்து போராட்டங்களை அறிவிச்சிருக்கீங்க. எத்தனை கள்ளச்சாராயத்தை கள்ளச்சந்தையை தடுத்திருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி? எங்கேயாச்சு பாட்டாளி மக்கள் கட்சின்னா ஐயோ ஜாதி கலவரம் பண்ணிடுவாங்க, ஜாதி பிரச்சனை பண்ணிடுவாங்கிற பயம் இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியா நிறைய பேருக்கு அந்த கந்து வட்டி தொழிலெல்லாம் ஈடுபடுறாங்க, அதை எதிர்த்து நம்ம பேசும்போது அது ஜாதி பிரச்சனையா மாத்திருவாங்க அப்படிங்கிற பயம் இருக்கு. ஆனா எந்த இடத்துலயாவது கள்ளச்சாராயம் விற்கிறவங்களுக்கு, கள்ளச்சந்தையில மது விற்கிறவங்களுக்கு ஐயோ பாட்டாளி மக்கள் கட்சி இங்கே இருக்குப்பா, இங்க வலுவா இருக்குப்பா, இவங்க நம்மளை க வியாபாரமே பண்ண விட மாட்டாங்க, இந்த பாமக காரங்க இருக்கிற இடத்துல எங்களால் பொழைக்கவே முடியாது, எங்களால் வியாபாரம் பண்ண முடியாது அப்படின்னு எந்த கள்ளச்சாராயம் விற்கிறவனாவது, எந்த கள்ளச்சாராயம் காசுறவனாவது, எந்த கள்ளச்சந்தையில மது விற்பனை பண்றவங்களாவது புலம்பி புலம்பி இருக்கிறத நீங்க பார்த்துருக்கீங்களா? யாராவது தமிழ்நாடு முழுக்க இப்படி பாட்டாளி மக்கள் கட்சியால சாராயம் விற்பவர்களுக்கும் கள்ளச்சந்தை மது விற்பனையாளர்களுக்கும் நெருக்கடி தடப்ப தரப்படுது அப்படின்னு எங்கேயாச்சும் ஒரு செய்தியை காட்ட முடியுமா?
ஏன் ஏன் காட்ட முடியாது? ஏன் paattaalimakkalkatchi அந்த மாதிரி பண்றது இல்லை? ஏன் ஒருவேளை கட்சி நிர்வாகிகளே அதில் ஈடுபட்டிருக்காங்களா? கட்சி நிர்வாகிகளே போதைப் பொருள் விற்கிறதுல அவங்க நேரடியாக தொடர்பு இருக்கா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு எழுதா இல்லையா? ஒரு யூடியூபரான என்ன அரசியல் வெங்காயத்தை நியாயமான முறையில விமர்சனம் வைக்கிற நம்மளை வீடு தேடி ஐம்பது குண்டர்களை அனுப்பிச்சு நம்மளை மிரட்ட உங்களால செயல்பட முடியுது paattaalimakkalkatchiயால. அதே ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களால ஒரு யூடியூபரை எதிர்த்து காவல்துறையிடம் க புகார் அளிக்க ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் போய் அங்க நெருக்கடி கொடுத்து புகார் கொடுக்குறீங்க, நம்மளை கைது பண்ணணும் அப்படின்னு நெருக்கடி கொடுக்குறீங்க, போராட்டம் பண்ணுவோம், எல்லா மாவட்டங்களையும் போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு அச்சுறுத்துறீங்க, முன்ன கோர்ட்டு கேஸ்ன்னு அலைய விட்டுருவோம்னு அச்சுறுத்துறீங்க. ஆனா நீங்க எங்கேயாவது எப்பவாவது கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் விற்கிறவனையோ காய்ச்சறவனையோ கள்ளச்சந்தையில மது விற்கிறவனும் வீட்டுக்கோ நீங்க போய் ஐம்பது பேர் நூறு பேர் நின்றுருக்கீங்களா? அவங்களுக்கு தொடர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், போராட்டம் பண்ணுவேன், கோர்ட்டு கேஸ்ன்னு அலைய விடுவேன், மாவட்டந்தோறும் போராட்டங்களை பண்ணுவேன் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனலுக்கு சொன்ன அச்சுறுத்தலை ஒரு சமூக விரோத கும்பலுக்கு நீங்க பண்ணிருக்கீங்களா? கள்ளச்சாராய கும்பலுக்கு பண்ணிருக்கீங்களா? அரசியலுக்கு பண்ணுங்க நீங்க. அப்படியும் உங்களுக்கு மக்கள் மேல அக்கறை இல்லைங்க. உங்களை நிலைநிறுத்திக்க வெறும் அரசியலுக்காக பண்ணா கூட தினந்தோறும் ஒரு இடத்துல உங்களால இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கு, இவ்வளோ கள்ளச்சாராய சந்தை இருக்கு அப்படின்னும் போது தினந்தோறும் ஒவ்வொரு மாவட்டத்திலேருந்து ஒவ்வொரு இடத்துல இருந்து இதை கண்டுபிடிச்சிட்டோம், இதை வீடியோ எடுத்துட்டோம், இவ்வளோ நெருக்கடி கொடுக்குறோம், அரசாங்கம் என்ன பண்ணுது, காவல்துறை தூங்குதா அப்படின்னு தினந்தோறும் உங்களால இந்த திமுக அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுக்க முடியும். அப்படி ஏன் பண்ண மாட்டீங்க? அப்போ உங்களோட நோக்கம் பூரண மதுவிலக்கு இல்லை, அந்த வார்த்தையை வச்சுக்கிட்டே காலம் கடத்திடலாம், நம்மளோட அரசியல் வாழ்க்கையே ஓட்டிடலாம் அப்படிங்கிறதா தானே தெரியுது நமக்கு. அது மட்டும் இல்லை, உண்மையா உங்களுக்கு பூரண மதுவிலக்குல விருப்பம் இருந்தா இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு தமிழ்நாடு முழுக்க பரபரப்பா பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல நீங்க தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டங்கள்லையும் ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் பூரண மதுவிலக்குக்காக அறிவிச்சிருந்தீங்க அப்படின்னா இன்னும் வேகமா மக்கள் கிட்ட உங்க கட்சி சென்றடைஞ்சிருக்கும். பூரண மதுவிலக்கு அப்படிங்கிற அந்த கோரிக்கை சென்றடைஞ்சிருக்கும். paattaalimakkalkatchi தீவிரமா களமாடுதுங்கிறது சென்றடைஞ்சிருக்கும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? நீங்க போராட்டம் ஏதாவது பண்ணுவீங்களா, அழுத்தம் கொடுப்பீங்களா அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்டா என்ன சொல்றாரு anbumani ramadoss? ஆ நாங்க நிச்சயமா பண்ணுவோம், என்னைக்கு என்னன்னு நாங்க பேசிட்டு முடிவு பண்றோம், சொல்றோம் அப்படிங்கிறாங்க. ஆனா கூட்டணி கட்சியிலேயே இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அந்த கட்சி சிறுத்தைகள்ன்ற சான்றா என்ன பண்றாங்க, இந்த பிரச்சனை தீவிரமா ஆன உடனே கூட்டணியில இருக்காங்க, திமுக கூட்டணியில மிக நெருக்கமா அங்க வகிக்கிறாங்க, இந்தியா கூட்டணியில மிக முக்கிய கட்சியா விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு. ஆனாலும் உடனடியா அறிவிக்கிறாரு, இருபத்தி நாலாம் தேதி விடுதலை சிறுத்தைகள் சென்னையில மாலை மூணு மணிக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணும் அப்படின்னு. எதுக்காக? பூரண மதுவிலக்குக்காக. காலமெல்லாம் அந்த பூரண மதுவிலக்குங்கிற வார்த்தையை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிற paattaalimakkalkatchi தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படிங்குது. ஆனா விடுதலை கூட்டணியிலேயே இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி உடனடியா களமாடி இருபத்தி நாலாம் தேதி ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்குது. வெறும் விளம்பரத்துக்காக ஊடகத்துல பேசுறது தான் உங்களுக்கு மதுவிலக்கா, இல்ல களத்துல நின்று நிக்கிறது ம மக்களுக்கான அரசியலா அப்படிங்கிற கேள்வி எழுதா இல்லையா? இது மட்டும் இல்லாம தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி பேசுற எல்லா விஷயமுமே வெற்று முழக்கங்களா தான் இருக்கோ அப்படிங்கிற சந்தேகம் எழுது. ஏன் அப்படின்னா என்எல்சி விவகாரம் எடுத்துங்க. என்எல்சி விவகாரம் அப்படியே தமிழ்நாடு முழுக்க இருந்த ஆள் ஆட்களை கூப்பிட்டு பெரிய அரசியலா அதை பண்ணாரு. என்எல்சி இழுத்து மூடணும், ஃபிலிம் ஃபேக்டரியை மூடி இருக்காங்க, என்எல்சி இன்னைக்கு எதுக்கு தேவை நமக்கு, மாற்று எரிசக்தி இருக்கு, என்எல்சி தேவையே கிடையாது, மக்களோட நிலங்களை மக்கள் கிட்ட கொடுங்க, அப்படி இப்படின்ட்டு ஒரு நாள் ஃபுல்லா மீடியாவில் வெறும் விளம்பரமா அப்படியே இவரை தான் லைம் லைட்ல இருந்தார். ஆனா அதுக்கப்புறம் மறுநாள்ல இருந்து என்ன அதை பத்தி ஒரு செய்தியும் இல்லை. அந்த நெய்வேலியை ஸ்தம்பிக்க வைப்போம், போராட்டம் பண்ணுவோம், ஸ்ட்ரைக் பண்ணுவோம், அப்படி இப்படி இழுத்து மூடுற வரைக்கும் விட மாட்டோம் அப்படின்னார். இன்னைக்கு அதை பத்தி பேசுறது கூட கிடையாது. இன்னைக்கு நேத்து முந்தா நேத்து வரைக்கும் கூட அந்த என்எல்சியை எதிர்த்து அங்க வேலை செய்யற தற்காலிக தொழிலாளர்கள் பணி நிரந்தரம் கேட்டு போராட்டம் பண்றாங்க. போராட்டம் பண்ணி ஊர்வலமா போறாங்க, ஊதிய உயர்வு கேட்கறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி என்ன பண்ணுச்சு? அதுக்கு ஆதரவு கொடுத்துச்சா? துணை நின்னுச்சா? நீங்க தானே அதை பெரிய அரசியலா ஆக்குனீங்க, விளம்பரப்படுத்திக்கிட்டீங்க. விளம்பரப்படுத்தி நீங்க மட்டும்தான் போராடின மாதிரி பிம்பத்தை உருவாக்குனீங்க. நீங்க போய் துணை நின்னீங்களா அந்த மக்களுக்கு? தொடர்ந்து வெற்று முழக்கங்களை, வெற்று வாக்குறுதிகளை கொடுக்கறது மட்டுமே பாட்டாளி மக்கள் கட்சியோட வாடிக்கையா இருக்கு. சும்மா எங்க கிட்ட ஆட்சியை கொடுங்க, ஆட்சியை கொடுங்க, ஆட்சியை கொடுங்கன்னா நீங்க வெற்று முழக்கங்கள் தான் வைக்கிறீங்க. அதனாலதான் உங்ககிட்ட ஆட்சியை நாங்க கொடுக்க மாட்டோம்னு மக்கள் சொல்றாங்க. நாம இந்த பதிவு மூலமா ஒரு கோரிக்கையை பாட்டாளி மக்கள் கட்சி கிட்ட, அதன் தலைவர்கிட்டையும் நிறுவனர்கிட்டையும் ஒண்ணு வச்சுக்கிறோம். நீங்க காலம் கடந்தும் இந்த முதல்வன் படத்தை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை பார்க்கறத நிறுத்திருங்க. ஏன்னா எப்ப பாரு ஆட்சியில் இருக்க கிட்ட கட்சி கிட்ட போயிட்டு ஒரு நாள் ஆட்சி எங்க கிட்ட கொடுங்க, ஒரு வருஷம் கொடுங்க, ஒரு ஒரு மாசம் கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஜனநாயக பூர்வமா மக்கள் கிட்ட கொள்கையை பேசி மக்கள் மனசை ஜெயிச்சு ஆட்சி பிடிச்சவங்க கிட்ட போய் நீங்க எதுக்கு சார் ஒரு நாள் முதல்வன் மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? அவங்கள உசுப்பேத்தி விட்டுட்டா அவங்க திடீர்னு ஆஹ் முதல்வன் படத்துல ரகுவரன் வாய் விட்ட மாதிரி விட்டுட்டு உங்களுக்கு பதவியை தூக்கி கொடுத்துருவாங்களா யாராவது? படம் பார்த்த மூட்லயே இருக்கீங்களா? எத்தனை வருஷத்துக்கு இருப்பீங்க? மக்கள் கிட்ட பேசுங்க சார், மக்கள் கிட்ட பேசுங்க, மக்கள் கிட்ட போங்க, உங்க நிலைப்பாட்டை தெரிவிங்க, மக்கள் பக்கம் உறுதியா நில்லுங்க. உங்க சந்தர்ப்பவாத அரசியலை செய்யாம இருந்தீங்கனாலே மக்கள் உங்களை நம்புவாங்க. ஜாதி மத அரசியலை கடந்து சமூக நீதி அரசியல் பேசுனீங்கனாலே மக்கள் உங்களை நம்பியிருக்க போறாங்க, உங்ககிட்ட ஆட்சியை கொடுத்துருக்க போறாங்க. அதை விட்டுட்டு ஆட்சியில் இருக்கிறவங்க கிட்ட போயிட்டு ஒரு மாசம் கொடுங்க, ஒரு வாரம் கொடுங்க, ஒரு வருஷம் கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. அவங்கள உசுப்பேத்திக்கிட்டு அவங்க உடனடியாக வாய்ச்சாவடால் விட்டு உங்ககிட்ட ஒரு வாரம் தூக்கி கொடுத்துருவாங்களா ஆட்சியை? ம மருத்துவர் ராமதாசும் கேட்கிறார், ஒரு மாசம் எங்களை அதிகாரிகளை எங்க பேச்சு கேட்க சொல்லுங்கன்றார். அன்புமணி ராமதாசும் அதையே சொல்றார். என்ன இது முதலமைச்சர் பதவிங்கிறது அவ்வளோ விளையாட்டா போச்சா உங்களுக்கு? மக்கள் வாக்களிச்சு ஜனநாயகபூர்வமா ஒரு மக்கள் பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது உங்களுக்கு ஒரு படத்தை பார்க்குற மாதிரியான செயலா இருக்கா என்ன? வெறும் வெற்று முழக்கங்களா பூரண மதுவிலக்கு அப்படிங்கிறத இல்லாம, வெறும் அரசியல் பண்றதுக்கு வேற இல்லை எதுவும் இல்லாம அதை அந்த வார்த்தையை வச்சு மட்டும் அரசியல் பண்ணாம மக்கள் மேல உண்மையான அக்கறை கொண்டு நீங்களும் தமிழ்நாடு முழுக்க பாட்டாளி மக்கள் கட்சியும் பூரண மதுவிலக்கு கேட்டு ஆர்ப்பாட்டங்களை பண்ணுங்க, அரசுக்கு நெருக்கடி கொடுங்க. இந்த சம்பவத்தின் போதே அரசு பூரண மதுவிலக்கை அறிவிக்கிற அளவுக்கு நெருக்கடியை கொடுங்க. திமுகவுக்கு முரண்படுற இடத்துல தானே இருக்கீங்க நீங்க. தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணி திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன சிக்கல் இருக்கு? பூரண மதுவிலக்கு தான் இது போன்ற பிரச்சனைகளுக்கு ஒரே தீர்வா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயத்துடன். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.